இந்த புதிய வருஷத்தை காண செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தையும் அவர் நன்மையினால் முடிசூட்டுகிற தேவனாயிருக்கிறார். இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் சொன்ன தேவன் கர்த்தானே இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் எல்லா தேவ பிள்ளைகளும் கண்மணி போல் பாதுகாக்கும்படியாக ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் ஏன் நமக்கு இந்த வருஷத்தை கூட கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், என் ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நான் என் ஜனத்திற்கு ஆயுசை கூட்டி கொடுத்தேன் என்றால், வருஷங்களை கூட்டி கொடுத்தேன் என்றால், நாட்களை கூட்டி கொடுத்தேன் என்றால் என் ஜனங்கள் என்னை துதிப்பார்கள். மற்ற ஒருவனும் தேவனை துதிக்க மாட்டான். கர்த்தர் என் ஜனங்கள் என்னை துதிப்பார்கள். ஆதலால் நம்மை கர்த்தரை துதிக்கும்படியாக தான் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். துதித்தவர்களும் மௌனத்தில் இறங்கினவர்களும் கர்த்தரை துதியார்கள். நாம் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆ ஆமாம், ஜெயிக்கிறோம், நம்மளும் ஜெயிக்கிறோம், தோற்று போகிறவங்கள கை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணணும். அதான் ஜெயம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த வருஷம் முழுவதும் கிருபையினால் பாதுகாக்க முடியாத ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய தலை குடும்பத்தின் கருத்து கணிப்பவர் பாதுகாத்து வருஷத்தில் நமக்கு தந்தபடியாக ஸ்தோத்திரம் செய்வோம். சத்தமாக சொல்லுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க நிறைய ஆட்கள் இருக்கிறீங்களா? ஆ ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பீட்டரையும் குடும்பத்தையும் கருத்து பாதுகாத்து கொள்ளும்படியாக ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சபை மக்கள் ஒவ்வொருவரையும் ஆமென் பேர் பேராக சந்தித்து ஒரு குடும்பங்களையும் கர்த்தர் பாதுகாத்து கிருபைகள் வழி நடத்தும்படியாக ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இன்றைய அதிகாலை நடந்தான ஆமென் புது வருஷ ஆராதனை கர்த்தர் பொறுப்பு நடத்தி இந்த சாயங்காலத்திலும் இந்த புது வருஷ ஆராதனை கர்த்தர் நமக்கு தானமாய் தந்தபடியாக ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வருஷம் முழுவதும் நம்முடைய தேவன் ஆமென் ஸ்தோத்திரம். ஓசியா பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொன்னது போல, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் ஆமென் போல் அமைத்து வளருவான் என்று சொன்னது போலேயும் கர்த்ததானே நம்மளை ஆமேன் இந்த வருஷம் முழுவதும் கிருபையினால் பாதுகாக்கும்படியாகவும் நம்முடைய தேவ கிருபையாய் நம்முடைய குடும்பங்கள் இறங்கி நமக்குள் இறங்கி நம்முடைய சபையில் இறங்கி அவர் ஆசீர்வாதத்தின் தேவனாக எப்போதும் இருக்கும்படியாக ஸ்தோத்திரம் செய்வோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வருஷம் முழுவதும் கர்த்தரை நன்றாய் துதிக்க வேண்டும். ஆமென். ஸ்தோத்திரத்தினால் துதிக்க வேண்டும். நாம் ஒரு ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஒரு காளையை கர்த்தர் விடுவதற்கு சமம் இருக்கிறது. ஆம், அப்படியாக நாம் துதி நாள்தோறும் அதிகமான பலிகளை செலுத்தி கர்த்தரோடு கிட்டி சேர கிருபை. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அனுதினமும் நாம் தேவனை துதித்து ஆமென் கர்த்தர் நமக்கு சாட்சி கொடுக்க வேண்டும். இவர்கள் என் ஜனங்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படியா கர்த்தரிடத்திலிருந்து அந்த பெயரை பெற்றுக்கொள்ள கிருபை ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை கர்த்தர் முற்றிலுமாக பொறுப்பு நடத்துகிறபடியாக ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்மோடு இருக்கிறான் தேவ சமூகத்திற்காக ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வர வேண்டிய எல்லா தேவ பிள்ளைகளும் கர்த்தர் துரிதமாய் வந்து சேர்க்க உதவி செய்யும்படியாக ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வந்த வந்த வண்ணமாக வந்தவர்கள் கர்த்தருடைய நல்ல பலத்திலே நிறைந்து கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளை கேட்டு கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு பலனடைந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் கடந்து செல்ல கர்த்தர் ஆவியாக முடியாது ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனுக்காய் ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். குமாரனாகிய கிறிஸ்துவுக்காய் ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவருக்காய் ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சபையில் நிறைந்திருக்கிறான் தேவ சமூகத்திற்காய் ஸ்தோத்திரம் செய்வோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த மகா கிருபையும் மிகுந்த இருக்கிற நல்ல கர்த்தாவே, இந்த வருஷத்தின் முதல் நாளை கர்த்தாவே கிருபையினால் எங்களுக்கு தந்து, ஆம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் ஜனங்களுக்கு நான் சுகபலன் ஆரோக்கியம் கொடுத்தால், அவர் ஆயுஸ் நாட்களை நான் கூட்டி கொடுத்தால், வருஷங்களை நன்மையினால் நிறைத்தால் என் ஜனங்கள் என்னை துதிப்பார்கள் என்று கர்த்தாவே எங்களை ஆமென் கர்த்தாவே ஸ்தோத்திரம் நேசித்து எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த வருஷத்தை நீங்கள் தந்திருக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே எங்களுக்கு நல்ல நாவை தந்திருக்கிறீங்க, நல்ல இருதயத்தை தந்திருக்கிறீங்க, நல்ல சப்தத்தை தந்திருக்கிறீங்க, நல்ல கை கால்களை தந்திருக்கிறீங்க ராஜா. எத்தனை பேர் கர்த்தாவே பேச முடியாமல் இருக்கிறாங்க, காது கேட்காமல் இருக்கிறாங்க, கைகள் இல்லாமல் இருக்கிறாங்க, நடக்க முடியாமல் இருக்கிறாங்க. அவர்கள் நினைக்கிறார்கள், எனக்கு இவர்களைப் போல நல்ல சரீர சுகம் இருந்திருந்தால், எனக்கு நல்ல நாவுகள் இருந்திருந்தால், நல்ல கண்கள் இருந்திருந்தால், நல்ல செவிகள் இருந்திருந்தால், நல்ல கைகள் இருந்திருந்தால் நான் அவர்களை ஏசப்பா எவ்வளோ நல்ல உள்ளத்தோடு நன்றியோடு நான் துதித்திருப்பேனே, எனக்கு குறைகள் இருக்கிறதே, என்னால் துதிக்க முடியலை. எத்தனை பேர் ஏங்கி கொண்டிருக்கிற அந்த வேளையில் கர்த்தாவே எங்களுக்கு ஒன்று குறையில்லாதபடி நல்ல சுகம் தந்தீங்க, நல்ல பலன் தந்தீங்க, நல்ல ஆரோக்கியம் தந்தீங்க, நல்ல கை கால்களை தந்தீங்க, நல்ல நாவுகளை தந்திருங்கிறீங்க, நல்ல இருதயத்தை தந்திருக்கிற ராஜா. எப்படி ஐயா உம்மை துதிக்காமல் இருக்க முடியும்? ஆம் கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம் செய்து அனுதினமும் துதிக்கவும் கர்த்தாவே, உம்மை பாடி துதிக்கவும் எங்கள் மக்களுக்கு நல்ல கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றி உள்ள இருதயத்தை கொடுங்க ராஜா. ஆம் கர்த்தாவே நாங்கள் எம்மாத்திரம் கர்த்தா இந்த வருஷத்தை தொடங்குவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் என்று நினைக்கட்டும் கர்த்தாவே.
எங்களுடைய பலன் அல்ல, எங்களுடைய சாமர்த்தியம் அல்ல, எங்களுடைய கழிவுகள் அல்ல, ஒன்றுமே கிடையாது. நாங்கள் ஒன்றுமில்லை கர்த்தாவே. உம்முடைய காருண்யம் எங்களை கர்த்தாவே இப்படியாக உயர்த்துகிறது. உம்முடைய கிருபை எங்களை தாங்கி நடத்துகிறது. உம்முடைய சமூகம் எங்களோடு கூட வருகிறது. எங்களோடு கூட மாத்திரமல்ல கர்த்தாவே, எங்களை எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லார் மீதும் உம்முடைய கிருபை இருக்கிறபடியா கர்த்தாவே நாங்கள் ஜீவித்திருக்கிறோம் ராஜா. கர்த்தாவே உம்மை துதிக்க கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த ஊழியத்தை கர்த்தாவே பாஸ்டர் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளை பேசும்படியாக, அந்த வார்த்தையின் மீது கர்த்தாவே தேவனுடைய வல்லமை புறப்பட்டு செல்லும்படியாக ஜெபிக்கிறோம். பாடல் ஆராதனை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மிகுதியான சமயம் உடைய சமம் கூட இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
Thank you. Thank you. Hallelujah. அருமையான ஒன்றாம் தேதி இந்த புதிய வருஷத்தின் ஆராதனை மாலைக்கு வந்திருக்கிற அனைவரும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் சேர்ந்து ஒரு சில பாடல்களை பாடி நாம் ஆராதிக்கப் போகிறோம். இவ்வளவு நேரமும் தேவனை சோத்திரத்தினாலே பாடி துதிக்கும்படி தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். நாம் சேர்ந்து பாடி நன்றியால் நன்றியால் துதிப்பாடு, நல்லவர் வல்லவர் போதுமானவர் என்ற அருமையான பாடல் சேர்ந்து பாடி கர்த்தரை நாம் ஆராதிக்கலாம். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் நன்றியால் துதிப்பாடு இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. எரிகோ வந்தாலும் உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதி கலங்கிடாதே, துதியினால் இடிந்து விழும். உள்ளத்தால் என்றும் பாடு, நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ள வல்லவர் வல்லவர் நல்லவர் வல்லவர் நல்லவர்
போதுமானவர்,
வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றி சூழ்ந்து கொண்ட கொண்டாலும் உண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்து விடும். பாடிடுவோம், பாடு. கொஞ்சமும் பயம் வேண்டாம், இயேசு உண்டே. இயேசு என்னும் இயேசு என்னும் நாமமுண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதி பாடு, இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. துன்மார்க்கர் கேதுவான வெறி கொள்ளாமல் ஏதுவான கொள்ளாமல் தெய்வ
ஏதுவான ஏறிக்கொள்ளாமல் தெய்வ ஆவியினால் என்றும் நிறைந்தே நல்லவர் வல்லவர் போதுமானவர், என் வாழ்க்கையில் உண்மை உள்ளவர். சொல்லுங்க ஆமென். நல்லவர் வல்லவர் போதுமானவர், அவர் வார்த்தை உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை உள்ளத்தால்
என்று பாடு.
சரீரம் ஆத்துமா ஆவியானாலும் சோர்ந்து போகும் வேளையிலெல்லாம், சரீரம் ஆத்துமா ஆவியானாலும் சோர்ந்து போகும் வேளையிலெல்லாம், துதி சத்தத்தால் உள்ளம் நிறைந்தால் தூயரின் பலன் கிடைக்கும். துதி சத்தத்தால் நம்
உள்ளத்தால் என்றும் பாடு.
நன்றி துதி பாடு இயேசுவை உள்ளத்தால் என்றும். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். ஆ, நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தை. எத்தனை பேர் சொல்றீங்க? நல்லவர் நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் எஸ் நல்லவர். என் குடும்பத்துக்கு சொன்ன வார்த்தையிலே நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். உள்ளத்தால் என்றும் பாடு, நன்றியா பாடு, இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும்
பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைக்கும். பாதைகள் கிடைத்துவிடும். துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் பாடு. என்று பாடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென் சொல்றீங்க. ஆண்டவர் எத்தனை நாட்கள், எத்தனை சங்கடங்கள் எதிர்த்து வந்தாலும் கிருபையின் கொடியை பிடித்து நாம் தொடர்ந்து முன்னேறி செல்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நாம் சேர்ந்து ஒரு பாடலை பாடி போகிறோம். வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? சேர்ந்து பாடி கர்த்தர் மாறார்கள். ஹல்லேலூயா. வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? தத்தம் செய்தவர்
வாக்கு
மாறுமோ? இல்லை, ஒரு நாளும் இல்லை, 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 ஒரு நாளும் இல்லை. வாக்கு ஆமென், ஆமென். வாக்கு மாறாத இயேசு வாக்கு மாறாதவர். வாக்கு தத்தம், வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? மாறுமோ? இல்லை, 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 ஒரு போதும் இல்லை. சொல்ல இல்லை, இல்லை,
ஒரு போதும் இல்லை.
இல்லை, இல்லை, போதும் இல்லை. வாக்கு மாறாத, சொல்லுங்க, வாக்கு மாறாதவர், வாக்கு மாறாதவர், வாக்கு மாறாதவர். வெல்வம் துன்பங்கள் எல்லாம் எந்த நேசித்தவரும் சத்துருக்கள் போல மாறி என்னை எதிர்த்தாலுமே, வெள்ளம் போலவே துன்பங்கள் எல்லாம் எந்த மீது பாய்ந்தாலுமே, நேசித்தவரும் சத்துருக்கள் போல மாறி என்னை எதிர்த்தாலுமே, இல்லை இல்லை கலங்குவதில்லை, இல்லை இல்லை நான் கலங்குவதில்லை, இல்லை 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 நான் ஒரு பண்ணுங்க, இல்லை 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 நான் இல்லை இல்லை இயேசுவோடுதான். அறிக்கை பண்ணுங்க, இயேசு இயேசு என்னோடுதான், இயேசு என்னோடுதான். தரிசனங்கள் நிறைவேறி பாதைகளெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலுமே தரிசனங்கள் நிறைவேறிட தாமதங்களானாலுமே இல்லை இல்லை நான் அஞ்சுவதில்லை, இல்லை இல்லை நான் கலங்குவதில்லை, இல்லை இல்லை நான் அஞ்சுவதில்லை, இல்லை இல்லை நான் கலங்குவதில்லை. இயேசு என்னோடுதான், இயேசு ஜீவிக்கிறார். அறிக்கை பண்ணுங்க, இயேசு ஜீவிக்கிறார், எந்தன் இயேசு. ஆமென். வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? இல்லை இல்லை ஒருபோதும் இல்லை, இல்லை இல்லை ஒரு நாளும் இல்லை, இல்லை இல்லை ஒருபோதும் இல்லை, இல்லை இல்லை ஒரு நாளும் இல்லை. வாக்கு மாறாதவர் இயேசு வாக்கு அறிக்கை பண்ணுங்க, வாக்கு மாறாதவர், வாக்கு மாறாதவர் இயேசு வாக்கு ஓ வாக்கு மாறாதவர் இயேசு வாக்கு மாறாதவர்.
மாறாதவர். மாறாதவர்.
வெள்ளம் போலவே எந்த மீது வந்தாலும் மாறிய வெள்ளம் போல போல இல்லை இல்லை நான் ஒடுங்குவதில்லை. இல்லை இல்லை நான் உடைவதில்லை. நான் ஒரு இல்லை இல்லை நான் உடைவதில்லை. இல்லை இல்லை நான் இயேசு என்னோடு என்னோடுதான். அறிக்கை பண்ணுவீங்களா? இயேசு ஜீவிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார். அறிக்கை பண்ணுங்க. இயேசு ஜீவிக்கிறார். சொல்லுங்க, இந்த வருஷம் என் குடும்பத்துல, என் வாழ்க்கையில இயேசு என் கூட இருப்பார். எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் தகப்பன் மாற்றுவார்னு சொல்றவங்க வாக்கு தட்டி ரமண சந்தரவதி அந்தரபா. நல்ல வாக்கு தத்தங்களை செய்தவர் அவர், வாக்கு மாறாதவர். ஓ, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? காலை இந்த மாலை வேளையில ஆண்டவர் இந்த புதிய வருஷத்தை துவங்கி, சமூகத்திலிருந்து துவங்கி இந்த மாலையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். எத்தனை கிருபை நம்ம மேல. எத்தனை பேர் சொல்ல விரும்புறேன், நீங்க வாக்கு மாறாதவர் அப்பா. விசுவாசிக்கிற ஆண்டவரே, என் குடும்பமா நம்புற ஆண்டவரே, நீங்க சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஆமென்றும் ஆமேன்றும் இருக்கிறது ராஜா. சொல்ல வரீங்க, வாக்கு மாறாதவர் வாக்கு. அப்படி worship பண்ணுங்க. Thank you. வாக்கு மாறாதவர் இயேசு, வாக்கு மாறாதவர், வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? வாக்குத்தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? என்று கையை உயர்த்தி இல்லை. விசுவாசத்தோடு prophetic announce பண்ணுங்க. இல்ல, எனக்கு சொன்னது நடக்கும். ஏ விசுவாசத்தோடு அப்பா நிச்சயம் நடக்கும். அது நாளும் மாறி போ. எனக்காக சொல்லப்பட்ட வார்த்தை, அது என் குடும்பத்துக்காய் சொல்லப்பட்ட வார்த்தை, என் சபைக்காய் சொல்லப்பட்ட வார்த்தை, அது அனுப்பப்பட்ட காரியமாய் வைக்கும். நல்ல பாஷைகள்ல பேசி நம்புறீங்க.